வணக்கம். இந்த வாரத்தோட மார்க்கெட் ரிவ்யூவும் அவுட்லுக் ஃபார் the மார்க்கெட்டை வந்து நான் 2 நிமிஷத்தில் சொல்ல பார்க்குறேன். ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் ஒரு 0.5% ஏறித்து, ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டு, கொஞ்சம் நெகட்டிவ் பயஸ் வருது. ஆனால் மிட் கேப் இண்டெக்ஸ் நல்லா ஒரு 1.25% அப்பில் பர்ஃபார்ம் ஆச்சு. ஏன் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எஃப்ஐஐஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3200 கோடி விற்றாங்க. பட் முன்னாடி எஃப் வீக்ஸோட பார்த்தீங்கன்னா அது வந்து கம்மியாக தான் விற்பனை நடந்திருக்கு. பட் டிஐஎஸ் வந்து திரும்ப 22,000 கோடி வாங்கியிருக்காங்க. அதனால தான் இந்த பர்ஃபார்மன்ஸ். செக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஃப்ரைடே வந்து உங்களுக்கு ருப்பியோட பயங்கரமாக ஒரு டிப்ரிசியேஷன் நடந்தது இல்லையா? அதனால இந்த வாரம் ஐடி, ஃபார்மா போன்ற செக்டர், ஏன்னா உங்களுக்கு ருப்பி டிவியேஷன் அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் பார்த்தோம். ஆட்டோ செக்டரில் இந்த கன்சம்ஷன்ஸ் ஜிஎஸ்டி கட்டோட இம்பேக்ட் தெரியறதுனால அதுவும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது. நெகட்டிவாக எது இருந்ததுன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங், டிஃபென்ஸில் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங், ஆயில் அண்ட் கேஸில் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங், மற்ற கன்சியூம்ஷன் ரியல்டி இதில் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங். இந்த வாரத்துக்கு அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே ஜிஎஸ்டி ஜிடிபி டேட்டா வந்தது இல்லையா, அதுதான் இந்த மார்க்கெட்டோட டைரக்ஷன். 8.2% எதிர்பார்த்ததோட பெட்டராக வந்ததுனால ரியல் ஜிடிபி டேட்டா மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி. ஏன்னா நம்ம மார்க்கெட்டோட ஹை வேல்யூவேஷனை இது ஓரளவுக்கு எக்கனாமிக் க்ரோத் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு செய்தி. அதனால் எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் ரெண்டும் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. ஆனால் இந்த வாரத்தில் வார கடைசியில் ஆர்பிஐ பாலிசி இருக்குது. அந்த நல்ல ஜிடிபி க்ரோத்னால முதல்ல உள்ள ஒரு நல்ல ரேட் கட் எதிர்பார்த்தவங்க இப்போ கொஞ்சம் அந்த எதிர்பார்வையை கம்மியாக்கிட்டு இப்போ வந்து ஒரு 0.25% இருக்கலாம், இல்லைன்னா நோ ரேட் கட் சுச்சுவேஷன் கூட இருக்கலாம். ஸோ அது வந்து மார்க்கெட்டை கொஞ்சம் இம்பேக்ட் பண்ணும். அதே சமயத்தில் இந்த வாரம் கொஞ்சம் டேட்டா வரும், ஜிஎஸ்டி கலெக்ஷன் டேட்டா வரும், அப்புறம் பிஎம்ஐ மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் ரெண்டு வரும். இதுதான் மார்க்கெட்டோட டைரெக்ஷனை டிசைட் பண்ணும். ஸோ ஓவராலாக இந்த பாசிட்டிவ் பயஸ் இருக்கிறதால மார்க்கெட் நல்ல அவுட்லுக்கில் இருக்கும். பட் ஒரே ஒரு இது ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொன்று, இந்த ஜிடிபி டேட்டாலேயே நாமினல் ஜிடிபி அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்தது. அதாவது இன்ஃப்ளேஷன் ப்ளஸ் ஜிடிபி சேர்த்தா உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம டபிள்யூபிஐ இண்டெக்ஸ் நெகட்டிவ்ல போயிருக்கு, சிபிஐ ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. அதனால் இந்த நாமினல் ஜிடிபி வந்து 8.7% தான் வளர்ந்துருக்கு. ஸோ 8.2 ரியல் ஜிடிபி, ஆனால் 8.7 தான் நாமினல் ஜிடிபி. ஸோ இதனால என்னென்னா நார்மலாக கார்ப்பரேட்டோட அர்னிங்ஸ் எல்லாம் நாமினல் ஜிடிபியை சம்மந்தப்பட்டது தான், அதோட தான் சேர்ந்து ஏறும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் வந்து நம்ம பொதுமக்களை பாதித்தாலும் கார்ப்பரேட்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் அது. ஸோ அதனால இந்த ஃபியூச்சர் இபிஎஸ் க்ரோத்து, எக்கானமியோட க்ரோத் நல்லா போயிருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட் இபிஎஸ் க்ரோத்து எப்படி வளருங்கிற ஒரு சந்தேகம் வரும். ஸோ அது கூட மார்க்கெட்டில் ஃபேக்டர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எதிர்பார்த்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட் இந்த வாரத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் பயஸோடு தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை. பட் ஒரு கன்சாலிடேட்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த டேட்டாலாம் வந்து அதை அப்சார்ப் பண்ணணும். ரைட்டா? நன்றி. அடுத்த வாரம் சந்திப்போம். Thank you.